ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்போது நானும் சங்கரும் உடுமலைப்பேட்டையில் ரோட்டில் நடந்து போகும்போது பட்ட பகலில் நிறைய பேர் இருக்கிற இடத்துல எங்களை வந்து என்னோடய பெற்றோர்கள் கூலிப்படை வச்சு ஆணவ படுகொலை செஞ்சாங்க. அதில் சங்கர் வந்து உயிரோடு இல்லை. அதிலிருந்து மீண்டு சங்கருக்கான நீதிக்காக ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் வேணுன்றதுக்காக நான் தொடர்ந்து போராடிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது எங்களோட சம்பவம் நடந்தப்போ கலைஞர் அவர்கள் வந்து தந்தை சின்னச்சாமி அவர் வந்து நிலக்கோட்டை நீதிமன்றத்தில் சரணடைந்தது செய்தி வந்துள்ளது. குற்றவாளிகள் மீது சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுப்பதோடு சமுதாயத்தில் இது போன்ற சம்பவம் இனியும் நடக்காமல் இருக்க அரசாங்கம் உரிய நடைமுறைகளை பின்பற்றி மக்களிடையே சாதி கொடுமை நீங்கிட வழிவகுத்திட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆதரவாக சொல்லியிருந்தார். அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல திருப்பூர் கோர்ட்டில் அன்னலட்சுமியும் பாண்டித்துரையும் விடுவிக்கப்பட்டாங்க. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுல ஹைகோர்ட்டில் முதல் குற்றவாளி ஏ ஒன் குற்றவாளி சின்னச்சாமி அவர் வந்து விடுதலை செய்யப்பட்டார். அந்த இன்சிடென்ட் நடந்த இடத்துல இருந்த அவங்களுக்கு மட்டும் தண்டனை உறுதி செய்யப்பட்டது. அப்போ வந்து இப்போ முதலமைச்சராக இருக்கும் ஸ்டாலின் அவர்கள் அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அப்போ ஆதரவா உடுமலைப்பேட்டை சங்கர் சாதி ஆணவ படுகொலை வழக்கில் சாட்சியங்களை நிரூபிப்பதில் அரசு தரப்பு தவறிவிட்டது. சாதி ஆணவத்தால் படுகொலை செய்யப்பட்ட இளைஞர் உடுமலை சங்கர் படுகொலை வழக்கில் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டில் விடுதலையும் தண்டனை குறைப்புமே தீர்ப்பாக வந்துள்ளது. அரசு தரப்பில் உரிய ஆவணங்களை, ஆதாரங்களை, சாட்சியங்களை முன்வைத்திருக்க வேண்டிய காவல்துறை தன் கடமையில் இருந்து தவறியிருப்பது வெளிப்படையாக தெரிகிறது என்று ஆணித்தரமாக என்னோட சார்பாக அப்போ பேசினாரு. மேல்முறையீடு செய்வதா செய்தி வெளி வந்தப்பையும் காவல்துறை வந்து அப்போதாவது தன் கடமையை செய்யுமா? இளைஞர் சங்கர் பட்டப்பகலில் கொலை செய்யப்பட்டிருப்பது சிசிடிவி காட்சியாக பதிவாகியுள்ள நிலையில் அவரை கொன்றவர்கள் யார் என்பதை சட்டத்தின் முன் உரிய சாட்சியத்துடன் நிரூபிப்பது இளம்பெண் கௌசல்யாவுக்கு உரிய நீதி கிடைக்க செய்திடுமா?